அந்த 9000 பாடல்கள்ல என்னென்ன பேசியிருக்கிறார். வள்ளுவர் பேசினார்ல, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், இது அதையும் கடந்து வானசாஸ்திரம் பேசுறாரு, யோக நிலையை பேசுகிறார், பைத்தியகாரத்தனங்களை பேசுறாரு, பாசத்தை பேசுகிறார், துறவை பேசுகிறார். திருமூலரே ஒரு தனி அதிகாரமா இருக்குது. அதுதான் அது 10ஆம் திருமுறையாக திருமூலர் 3 இடத்துல வருகிறார். சேக்கிழார் பெருமான் வந்து நாயன்மார்களையும் சேர்த்துறாரு, 63லயும் வந்துடுறாரு. அது மாத்திரமல்லாமல் அந்த 18 சித்தர்கள்லயே அவர் வந்துடுறாரு. இன்னும் சொல்ல போனால் சப்த ரிஷிகள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த சப்த ரிஷிகள்லையும் அவர் வந்துடுறாரு. அப்ப சப்த ரிஷிகள்ல ஒருத்தரா இருக்கிறாரு, 18 சித்தர்கள்ல ஒருத்தரா இருக்கிறாரு, 63 நாயன்மார்கள்ல ஒருத்தரா இருக்காரு. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தவர். இவரை நீங்க படிச்சுட்டீங்கனாலே அந்த மொத்த திருமுறையும் நம்ம இதுல வந்து மகிழ்ந்துடலாம்.